Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ஜூன் மாத பலன். ஜூன் மாதம் வந்து ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இந்த ஜூன் மாதம் ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பிறக்குது. அதாவது இந்த கிரகங்களுடைய அமைப்பு இந்த ஜூன் மாதத்துல எங்கெங்க இருக்கு, எந்த பனிரெண்டு ராசிகளையும் எங்கெங்க இருக்கக்கூடிய கிரகம் என்னென்ன நல்ல பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த கொஞ்சம் விரிவா பார்த்துருவோம். இந்த செவ்வாய் பகவான் காலபுருஷ தத்துவப்படி முதல் வீடான மேச ராசியில இருக்காரு. சுக்கிர பகவான் அவருடைய சொந்த வீடான அவருடைய சுய வீட்டிலேயே இருக்காரு, ரிஷபத்திலேயே. அங்கே வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், குரு நான்கு கிரகங்கள் இருக்கு ஒரு ராசியில. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் உங்களுடைய கன்னி வீட்டுல ஆறாம் வீட்டுல இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப வீட்டுல இருக்காரு. ஆஹ் சந்திரன், ராகு இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய மீன ராசியில இருக்கு. இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே இந்த கிரகங்கள் ஒன்பது கிரகங்களும் சேர்ந்து ஒரே மாசத்துல, அதாவது மாத கோள்கள் வந்து நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம் என்ன பலனை கொடுக்குதோ அதே பலனை மாதக்கோள்கள் கொடுத்துரும். அந்த ஒரே மாதத்துல என்ன பலனை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி காலபுருஷனின் பத்தாவது இடம், பத்தாவது ராசி, சனி பகவானுடைய சொந்த வீடு அது. இந்த பத்தாவது ராசி மகர ராசியில இருக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதேனும் ஒரு தொழில் கண்டிப்பா செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு அம்சம் பொருந்தியவர்கள் தான் இந்த பத்தாவது மகர ராசி. ஏதோ ஒரு வகையில கைத்தொழில்னாலும் அவங்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். அதன் மூலியமா செயல்படக்கூடியவர்கள். உழைப்பு என்பது அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கைவந்த கலை. இப்படிப்பட்ட நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா வாழ்க்கையில படாத கஷ்டங்கள் பட்டு, துன்பப்பட்டு, துயரப்பட்டு, கெட்ட பேரு வாங்கி வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கான ஒரு வழி கிடைச்சிருக்கக்கூடிய நேரம் இப்பதான்.
இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க நிலை இருந்துச்சு. விரயச்சனி, சனியினுடைய தாக்கம் ஐம்பது பர்சன்ட் இருந்துச்சு. ஜென்மச்சனி ஓடிச்சு. ஜென்மச்சனி வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம் நூறு பர்சன்ட் இருந்துச்சு. அப்ப இந்த ரெண்டரை ரெண்டரை அஞ்சு வருஷம் அவங்க படாத பாடு தட்டு தடுமாறி வாழ்க்கையோட விளிம்புக்கே போய் உயிர் பொழைச்சு வந்தவங்களாம் உண்டு. அப்படிப்பட்ட இந்த மகர ராசிக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் சனியினுடைய தாக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சனியுடைய தாக்கம் என்பது இருபத்தஞ்சு பர்சன்டா இருந்தாலும் இந்த ஜூன் மாதம், அதாவது ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே பெயர்ச்சி ஆயிடுச்சு குரு பகவான். இந்த ஜூன் மாத பலனாகப்பட்டது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்க போறோம். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களுடைய அமைப்புல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கோ அந்த கிரகத்தினுடைய அமைப்புல என்ன பலனை கொடுக்குமோ அந்த பலனை அப்படியே ஒரே மாசத்துல கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை பொருந்திய கிரகங்கள் மாத கோள்கள். இந்த மாத கோள்களான சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் வந்து நாற்பத்தஞ்சு நாள் இருந்தாலும் அந்த மாத கோள்களை சேர்த்துக்கிறோம். அந்த மாத கோள்களாகப்பட்டது எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும்? திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை ஒரே மாசத்துல அள்ளி கொடுத்துட்டு போயிடும். நான் சொல்லக்கூடிய பலன் வந்து பொது பலன் மட்டும்தான் பன்னிரெண்டு ராசிக்கும். அவரவருடைய ஜாதகத்தை பொறுத்து, அவரவருடைய விதி ஜாதகத்தை பொறுத்து, அவருடைய கர்ம வினையை பொறுத்து. ஒரு ஜாதகர் வந்து வா வாழ்நாள் ஃபுல்லா கஷ்டம்தான் படுறேன், நன்மையே நடக்கலை அப்படின்னு சொன்னாலும் அது அவருடைய கர்ம பலன் தான். பிறக்கும் போதே செல்வந்தரனா பிறந்து இறக்கு வரைக்கும் நான் செல்வந்தரனா தான் இருந்தேன் அப்படின்னு சொல்றதும் அவருடைய கர்ம பலன் தான். விதி ஜாதகம், ஜனன ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் பாக்கியஸ்தானத்துல, நல்ல ஸ்தானத்துல, சுபஸ்தானத்துல அமையுதோ அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். எந்தெந்த கிரகங்கள், அதாவது லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் பார்த்தாலும் அவருக்கு ஒன்றும் பண்ணாது. அதே லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்தாலும் அவருக்கு அவ்வளவு ஒரு பலனை அளிக்காது. அப்ப இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அமைப்பு நமக்கு எப்படி சுபஸ்தானமா இருக்கா அசுபஸ்தானமா இருக்கா இதை முதல்ல பார்க்கணும். குரு பகவானா இருக்கட்டும், மற்ற கிரகங்களா இருக்கட்டும், வக்ரமாகிறதோ, நீசம் பெறுறதோ, திதி சூன்யத்துல அகப்படுறதோ, அஸ்தமனமாகிறதோ, இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பலத்தை இழக்கும், பலவீனமாகும்.
நீச பங்கமாகிறது, திதி சூன்யம் வேற கிரக சுப கிரகங்கள் பார்க்கிறது, உச்சம் பெறுவது, ஆட்சி பலம் பெறுவது, சுப சுபமான இடத்துல கிரகங்கள் இருக்கிறது, இதெல்லாம் நன்மையை செய்யும். அப்போ அவருக்கு நன்மையை செய்யக்கூடிய கிரகங்கள் நன்மையை செய்யும், தீமையை செய்யக்கூடிய கிரகங்கள் தீமையை செய்யும். ஆனால் இந்த தசாபுத்தி காலங்களோ நடக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களுடைய அமைப்போ ஏதோ ஒரு வகையில நன்மையை செய்யவும் வழி உண்டு, தீமையை செய்யவும் வழி உண்டு. இதைத்தான் நம்ம விதி மதி கதின்னு சொல்றோம். பிறப்பு ஜாதகம் என்பது விதி, அதை வச்சுதான் மையமா வச்சுதான் எல்லாமே. அப்படி நடக்கும் பொழுது இந்த கிரகங்களுடைய அமைப்புல உங்களுடைய இதுவரைக்கும் உங்களுக்கு நான் மூணுக்கும் இந்த மகர ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணுக்கும் உங்களுடைய பனிரெண்டுக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் வந்து உங்களுடைய பாக்கியஸ்தானமான பூர்வ புண்ணியஸ்தானமான அஞ்சாம் இடத்திலிருந்து உங்களுடைய ராசியை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார். இந்த ஒன்பதாம் பார்வை என்பது மிக சிறந்த பார்வை. அப்பாவின் வழியில கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள்ல பங்கு பிரிச்சுக்கக்கூடிய பலன்கள், பணம் வெளியில குடுக்கல் வாங்கல் வச்சிருக்கிறதுல வரவு செலவு பிரச்சனைகள் எல்லாம் சுமூகமா சால்வடையும். நீங்க வெளியில குடுக்கல் வாங்கல் வச்சிருக்க பண வரவு செலவுகள், சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், குழந்தைகள் சம்பந்தமான பிரச்சனைகள், குழந்தைகள் சம்பந்தமா வரக்கூடிய பண வரவு செலவுகள் எல்லாம் நீடிக்கும், நல்லதா மாறும். அப்ப உங்களை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் குருவோடு சேர்ந்து மற்ற கிரகங்கள் புதன் சுக்கிரன் சூரியன் எல்லாம் இணைந்து உங்களுடைய ராசியை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பார்வையா பாக்குறாரு. அடுத்து உங்களுடைய ஒன்பதாம் இடமான லாபஸ்தானத்தை பாக்கியஸ்தானத்தை அஞ்சாம் பார்வையாக பார்க்கிறாரு. உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை அவர் ஏழாம் பார்வையா பார்க்கிறாரு. ஒன்பதாம் இடத்தை அஞ்சாம் பார்வையா பார்க்கறதுங்கிறது அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் பார்வை என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பார்வை தான். பூர்வ புண்ணியம், குலதெய்வ ஸ்தானம், குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் உண்டாகிறது, கரு உருவாகிறது, படிப்பு சம்பந்தமா நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுறது, காதல் அதாவது லவ் மேரேஜ் பண்ணிக்கிறவங்க அந்த மாதிரி காதல் நிறைவேறுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நிறைவேறும். உங்களுடைய பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால பெரும் பணம் வரவு செலவுகள், பெரும் பணம் கைக்கு கிடைக்கும். அந்த பெரும் பணம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பேங்க்லயோ அந்த மாதிரி லோனோ சே நீங்க சேமிச்சு வச்ச பணங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கைகூடும். அதுவும் இளைய தாரம், இரண்டாம் தாரம், கணவன் மனைவி யாரா இருந்தாலுமே நம்ம சொல்லக்கூடிய பலன் ஆண் பெண் யாரா இருந்தாலுமே பொதுவான பலன். அப்போ அவங்களுடைய ஐம்பது பர்சன்ட் பொருந்தும், இல்லை எழுபது பர்சன்ட் பொருந்தும். அவரவருடைய விதி ஜாதகத்தை பொறுத்து நல்லது கெட்டது தீர்மானிக்க முடியும். அப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த ஜாதகத்துல, இந்த அமைப்புல, இந்த ஜூன் மாதத்துல ஒருத்தருக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நல்லதாவே நடக்குது அப்படின்னா அது அவருடைய கர்ம வினை தான். இன்னைக்கு அஞ்சாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து ஒரு கிரகம் உங்களுடைய ராசிக்கு, மகர ராசிக்கு ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் உங்களுடைய இடம் பார்க்கும் பொழுது அது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனோடு சேர்ந்து பார்க்கிறாரு, சுக்கிரனோடு இணைந்து பார்க்கிறாரு, புதனோடு இணைஞ்சு பார்க்கறதுனால சூரியனாக செயல்படுவார், சன் புதனாகவும் செயல்படுவார், சுக்கிரனாகவும் செயல்படுவார், குருவாகவும் செயல்படுவார். குரு குழந்தைக்காரகன், பெரும் பணத்துக்கு அதிபதி, தங்கத்துக்கு அதிபதி. இந்த மாதிரி விஷயங்கள் இந்த வருஷத்துல உங்களுக்கு நல்லது நடக்கும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள், அப்பாவினுடைய உடல்நிலைகள், ப்ரமோஷன், நீங்க பார்க்கக்கூடிய வேலைகள்ல ப்ரமோஷன், சம்பள உயர்வு, இது எல்லாம் கிடைக்கும். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு குருவினுடைய பார்வை அவங்க அந்த கிரகத்தினுடைய செயல்களெல்லாம் எடுத்து ஒரு பார்வையா பார்க்கும் பொழுது சூரியனாக செயல்படுவார், சுக்கிரனாக செயல்படுவார், சந்திர புதனாகவும் செயல்படுவார். அப்ப அவருடைய பார்வை வந்து பாத்தீங்க அப்படின்னா சுபமான பார்வையாக இருந்தாலும் இந்த கிரகங்களுடைய அமைப்பு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அமைப்புன்னு தான் சொல்லி சொல்லணும். அப்ப அவங்க ஒரு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், அப்பாவின் வழியில கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், இல்ல ஒரு சுய ஜாதகத்துல லக்னாதிபதி போய் பாக்கியஸ்தானத்துல போய் அமர்றது. இப்ப ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல செலவு பண்ணி தாட்டா வாழ்நாள் ஃபுல்லா செலவு பண்ணிட்டு இருப்பாரு, சம்பாதிக்கவே மாட்டாரு. அவருக்கு அவருடைய அப்பா சம்பாரிச்சு வச்ச சொத்துக்கள் கை கொடுக்கும். அப்ப இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானம் என்பது அவருக்கு மிக மிக அருமையா இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை இன்னைக்கு பார்க்கும்போது ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், பண சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் நமக்கு சாதகமாக அமையறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த மகர ராசியில இது வரைக்கும் சனியினுடைய தாக்கங்கள் இருந்தாலும் இன்பங்கள், துன்பங்கள், கஷ்டம், நஷ்டம் எல்லாமே அனுபவிக்கிறோம். இதையெல்லாம் அனுபவிச்சு விரயச்சனி ரெண்டரை வருஷம், ஜென்மச்சனி ரெண்டரை வருஷம், பாத சனி ரெண்டரை வருஷம், இது இல்லாம அர்த்தாஷ்டம சனி ரெண்டரை வருஷம் ஒரு ஜாதகம் இருக்கு.
கண்ட சனி ரெண்டரை வருஷம். இதே இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாத சனி, அர்த்த கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம். அப்போ இதில் ஒரு மனிதனுக்கு இவ்வளோ விஷயங்கள் தாக்கங்கள் இருந்தாலும், சனியினுடைய தாக்கமே இருந்தாலும் அதை சுபக்கிரகங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் ஒரு கிரகம் பார்க்கையில ஒரு மாற்றம் அப்படின்னா நாலு கிரகம் சுபக்கிரகங்கள் சேர்ந்து பார்க்குது அப்படின்னா என்ன ஆகும்? திடீர் அதிர்ஷ்ட யோகம் கண்டிப்பாக இந்த மகர ராசிக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் சனி பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருக்காரு, ஆட்சி பலம் பெற்று. அதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாத கடைசியில வந்து அவர் வக்ரமாகிறாரு. இரண்டாம் இடம் வக்ரமாகிறதுனால நிதானமான பேச்சுவார்த்தைகள், கணவன் மனைவிக்குள்ள வந்து ஏதேனும் கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா வரும். அதுல நிதானம் கண்டிப்பாக தேவை. அந்த விஷயங்கள் எல்லாமே நல்லதா மாறணும் அப்படின்னா குருவினுடைய பார்வை இருக்கணும். அந்த குருவினுடைய பார்வை இருந்தாலும் இரண்டாம் வீட்டு அதிபதியும் நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த மாற்றங்கள் ஏற்படும். மூணுல இருக்கக்கூடிய ராகு பகவானும் உங்களுடைய பார்வை மூணாம் பார்வையா பார்க்குறாரு. அந்த பார்வை என்பது கொஞ்சம் குருவினுடைய பார்வை இருக்கும்போது பார்க்கறது கொஞ்சம் பிரம்மாண்டப்படுத்தும், கொஞ்சம் வருமானங்களை கூட்டும். இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த மகர ராசி, மகர ராசியில உத்திராட நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். உத்திராடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தி மூன்று பாதங்கள் உண்டு. இந்த மூன்று பாதமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூரியனுடைய பார்வை உத்திராட நட்சத்திரத்துக்கு படும்போது, அவருடைய சுய பார்வையே படும் பொழுது கண்டிப்பா முன்னேற்றம் ஏற்படும். அப்ப அவருக்கு எந்த விதமான இதுவரை படாத கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் முன்னேற்றங்களே இல்லை, தொழிலில் முன்னேற்றங்கள் இல்லை அப்படின்னாலும் அவருக்கு ஏற்படக்கூடிய ஒரு நன்மைகள் கண்டிப்பா நடக்கும். அடுத்து திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்துல ரொம்ப அனுபவிச்சவங்க. அந்த அனுபவங்கள்லாம் இன்னைக்கு மாறி ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு, சொந்த ஊர்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாம வெளியூர் வெளிப்பயணங்கள் இந்த மாதிரிலாம் போய் அவங்க அங்க போய் இருக்கிறதுனால ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப அப்படிப்பட்ட நபர்களுக்கு இந்த மகர ராசியை பொறுத்தவரை திருவோண நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம்ங்கிறதுனால சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக மாத கொள்கை, அதாவது ரெண்டரை நாள் ஒரு ராசியில இருப்பார், கொஞ்சம் மின் பண்ணு இருக்கும். அப்போ ஒரு மாசத்துல எல்லாத்தையும் சுத்தி வந்துருவாரு. மனோகாரகன் சொல்லக்கூடிய அந்த சந்திர பகவான் இருக்கக்கூடிய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரும் பொழுது அவருடைய சுயமான வீட்டை, சந்திரனுடைய வீடான கடகத்தை அவர் பார்க்கறதுனால ஒரு நல்லதுதான் நடக்கும், எந்த விதமான குறைபாடும் இருக்காது. அடுத்து அவிட்ட நட்சத்திரம்.
அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தவிட்டு பானையிலையும் தங்கம் இருக்கும். இதை நம்ம அடிக்கடி சொல்றோம். அதை ஏன் சொல்றோம் அப்படின்னா, அவங்களுடைய சேமிப்பு அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்தாலும் ஒரு வெற்றி வாய்ப்பை தேடக்கூடிய ஒரு நபர்கள். அவர்களுக்கு வந்து இந்த அவிட்ட நட்சத்திரத்துல செவ்வாய் வருது அப்படின்னா, செவ்வாய் வந்து அங்கே உச்சமாகக்கூடிய ஒரு இடம். செவ்வாயினுடைய பலன் இருநூறு மடங்கு பலனை அப்ப கொடுக்கும். உச்சம் பெறக்கூடிய கிரகம் எதுவா இருந்தாலுமே இருநூறு மடங்கு பலனை கொடுக்கும். அது நல்லதா இருந்தாலும் சரி, கெட்டதா இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து. அப்ப இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யும் பொழுது அந்த தாக்கத்தை குறைச்சு நல்லதா மாத்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இப்ப ஜென்மச்சனி பாதசனி ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக முருகனுடைய அருள் பெறுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூன்று நட்சத்திரங்களுமே இந்த ஜூன் மாதம் நல்ல வாய்ப்புகள் இருக்கு, பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.